இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது நிலவும் வானிலையின் காரணமாக குறுவை பருவத்தில் நடவு செய்யப்பட்ட நெல் பயிரில் குருத்துப்பூச்சி காணப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த இனக்கவர்ச்சி பொறிகளை ஏக்கருக்கு 4 என்ற அளவில் வைத்து தாய் அந்து பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். மேலும் இதனை கட்டுப்படுத்த புரோபனோபாஸ் மருந்தினை ஏக்கருக்கு 400 மில்லி லிட்டர் தெளிக்கவும் அல்லது கார்டிராப் ஹைட்ரோகுளோரைட் குருணைகளை ஏக்கருக்கு 6 கிலோ வீத சம அளவு மணலுடன் கலந்து இட வேண்டும். வாழை பயிரில் வெட்டுப்புழு தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இதன் தாக்குதலின் அறிகுறியாக இளம் புழுக்கள் இலைக்கு அடியில் இருந்து கொண்டு சுரண்டி தின்னும். மேலும் இரவு நேரங்களில் இலைகளை அதிகமாக உண்ணும். இதனை கட்டுப்படுத்த 10 லிட்டர் தண்ணீருக்கு 40 மில்லி என்ற அளவில் பேசில துருஞ்சியான்சிஸ் உடன் 10 மில்லி ஒட்டும் பசை கலந்து தெளிக்கவும். மேலும் வரப்பு பயிராக செண்டுமல்லி பூ பயிரினை பயிரிடுவது நல்ல பயனை கொடுக்கும். தற்போது நிலவும் பருவ சூழ்நிலையில் கரும்பு பயிரை தாக்கும் மஞ்சள் இலை நோய் பரவலாக தென்படுகிறது. இந்நோய் 5லிருந்து 6 மாத கால வயதுடைய பயிரினை அதிகம் தாக்குகின்றது. குறிப்பாக கணுவிடை பகுதிகள் சுருங்கி வளர்ச்சி குன்றி 3 முதல் 5 இலைகள் பழுப்படைந்து இலைகளின் நடுநரம்பு மஞ்சள் நிறமாக காணப்படும். நோய் தாக்குதல் அதிகமான நிலையில் கரும்பின் உச்சியில் முடிக்கொத்து போல் காட்சியளிக்கும். முதிர்ந்த கரும்புகளில் தான் இந்நோய் அதிகம் பரவும். இதனை கட்டுப்படுத்த வயல்களை சுத்தமாக பராமரித்தல் வேண்டும். சரியான ஊட்டச்சத்துக்கள், நீர் மற்றும் உர நிர்வாகம் செய்தல் இந்நோயின் தாக்குதலை பெருமளவு குறைக்கலாம். மேலும் இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு 100 மில்லி என்ற அளவில் இமிடாகுளோபிரிட் மருந்தை கலந்து தெளிக்கவும்.